என்ன வேணும் கேள்.
வீட்டில் நிம்மதியாக இருக்கணும், எல்லாரும் நல்லா சந்தோஷமா இருக்கணும்.
இப்போது இல்லையா உனக்கு நிம்மதி?
அவ்வளோதான். நிம்மதி இருக்கு, நிம்மதி இருக்கு.
இப்பொழுது இங்கு மாயாண்டியை பார்த்த பிறகு நிம்மதி இருக்கிறது அல்லவா?
நிம்மதி இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமாக இருக்கிறீ அல்லவா?
ஆமாம்.
போதுமாடா மகளே. அடுத்தது மேகா என்ற மகள், என்னடா மகளே வேணும்?
வீட்ல எல்லாருக்கும் வந்து ஹெல்தியா இருக்கணும்.
தமிழில் பேச வேண்டும்.
வசதியா இருக்கணும்.
உடல் நலத்தோடு
உடல் நலம், உடல் நலத்தோடு நல்லா இருக்கணும்.
ஆ.
நல்லபடியாக வீட்டில் உள்ளவர்கள் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று கூற வேண்டும்.
எல்லாமே.
அப்படி என்று கூறி வருகின்றாய். உனக்கும் தகப்பனுக்கும் தாய்க்கும் தம்பிக்கும் உடன் பிறந்தவனுக்கும் எந்த வகையிலும் குறைவு இருக்காது.
சரி.
சரியா?
சரி.
நீ உன்னுடைய தகப்பனாருக்கு தொழிலில் கூட இருந்து செய்து வருவாய். திருமணம் செய்தாலும் உன் தகப்பனோடு தான் இருப்பாய். அந்த மகனும் உன்னை சார்ந்து உன் தகப்பனை சார்ந்து கூட இருந்து நல்லபடியாக வளர்ச்சி பெற்றுதான் வருவீர்கள்.
சரி.
நீ வாழ்க்கையில் ஒரு வெற்றியை உங்க தகப்பன் எடுத்து வைத்த பிறகுதான் உனக்கு திருமணத்தின் பேச்சே ஆரம்பிக்கப்படும். அது வரைக்கும் கிடையாது.
சரி.
சரியா?
சரி.
கூறடா மகளே.
சரி. சரி சார்.
சரி சார்.
இல்லை என்றால் உடனே வேண்டுமா திருமணம்?
இல்ல, சரி.
சரியா?
ஆ, உடனே வேணுமா வேண்டாமா?
உடனே வேண்டுமா?
இல்ல, அப்பாவுக்கு ஃபர்ஸ்ட் தொழில்ல எல்லாம் நல்லபடியா வந்ததுக்கு அப்புறம் தான்.
நல்லபடியாக இருக்கு.
எனக்கு நீ என்னவென்று நான் கேட்பது என்ன பதில் சொல்வது என்று குழம்பிக் கொண்டு இருக்காது.
ஆமாம்.
தெய்வம் என்பது என்ன, தெய்வம் என்பது யார், இது வரைக்கும் பார்க்காமல் இருக்கின்றாய். இப்ப பார்த்த பிறகு உன் மனதில் ஒரு உச்சக்கட்டத்தை தொட்டிருக்கிறது. என்ன நடக்கிறது, என்ன நடக்கப் போகிறது, யார் வந்து என்ன சொல்லுகிறார்கள் என்று தெரியாமல் நின்று கொண்டிருக்கின்றாய்.
ஆமாம், தெரியாது.
இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது, யோசித்துக் கொண்டிருக்கின்றார். இங்கு பேச்சுகள் இருக்கிறது, மனது வேறு இடத்தில் ஓடுகிறது, மூளை வேறு இடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறது. கவனத்தோடு கண்ணியத்தோடு வாழ்ந்து வருவாய். உன் தகப்பனுக்கு உன்னுடைய நேரத்தை தகுந்து வருகின்ற டிசம்பர் மாதத்திலிருந்து ஜனவரி 18க்குள் ஒரு தொழிலை ஆரம்பித்து விடுவீர்கள்.
சரி.
சரியா?
சரி சார்.
வேற என்ன வேண்டும் கூறடா மகளே.
தம்பிக்கு சீக்கிரமா உடம்பு சரியாயிட்டு.
அதெல்லாம் நான் பார்த்துக் கொள்கிறேன். இப்பொழுது பார்த்துக் கொள்ள அது என் மகன் இருக்கின்றான்.
ஆ.
சரியா?
சரி.
வாக்கு சுத்தம்.